அல்லா கேட்பான் இதுல ஏதாவது ஒன்றை மறுக்கிறியா அந்த மனிதன் சொல்லுவான் இல்லையா அல்லா மலக்குகள் உன் மீது அநியாயமாக பொய் எழுதிட்டாங்களா சொல்லுவான் இல்லையா அல்லா ஒன்றை மறுக்கல இப்ப அல்லா சொல்லுவான் உன்னுடைய ஒரே ஒரு காடொன்று இருக்குது அந்த காடு எங்கள் தெரிக்குது

கல்யாணம் முடிக்க இயலாது ஏன் நாங்க வித்தியாசப்பட்டுட்டோம் இந்த லா இலாக இல்லல்லா சொன்ன முஸ்லிம் தொழாமிருக்க மாட்டார் இந்த லா என்று ஹலால் ஹராம் இருக்குது எல்லாத்தையும் செய்ய மாட்டார் இந்த லா இலாக இல்லல்லா என்று சொன்னவர் அல்லாஹ் அக்பர் என்று அறுக்கப்படாத எந்த கோழியையோ மாட்டையோ ஆட்டையோ சாப்பிட மாட்டார் ஒரு வரையறை இருக்கு அதான் லா இலாஹ இல்லல்லா சாதாரண ஒன்றல்ல இது அல்லாஹ் சொல்லுவான் உன்னுடைய ஒரு காடு என்னட்டு இருக்கு விதா இந்த மனிதன் யோசிப்பான் இந்த தொண்ணூத்தொன்பது ஏட்டுக்கு முன்னால இந்த ஒரு காடு என்ன செய்ய மீசான்ல கொண்டு வந்து அந்த தொண்ணூத்தொன்பது ஏடுகளும் வைக்கப்படும் மற்ற பக்கம் அல்லா இந்த காடை வைப்பான் லா இலாஹில்லல்லான்னு சொன்னானே வைத்ததோட இதனுடைய பாரத்தால இந்த தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகளும் பறந்துடும் சகோதரர்களே அந்தளவு பாரமான மிக பெறுமதியான ஒன்றுதான் இதற்கு பிறகுதான் எல்லாமே ஒரு மனிதர் எவ்வளவு நல்லது செய்கிறார் ஏழைகளுக்கு கொடுக்கிறார் எங்கள்கிட்ட வருவார் அவரு சொல்லுவார் நானும் நோன்பு பிடிக்கிறார் அவர் நோன்பு பிடிக்கிறதா நான் தொழுதா பின்னால தொழுவார் வந்து நாங்களும் தொழுவோம்